வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நம்ம இப்போ பார்க்க போகிறது 12வது நாள் டிசைன் ப்ளவுஸ் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இது வரைக்கும் போட்ட டிசைன் ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்களா, எப்படி இருக்குதுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நான் போடுறதில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி எதுவுமே யாரும் எனக்கு கமெண்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் அது மாதிரி கமெண்ட் பண்ணால் தானே எனக்குமே வந்து இந்த மாதிரி டிசைன் அவங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஓகே உங்களுக்கு ஈஸியாக வருது அப்படின்ற மாதிரி நானும் தெரிஞ்சுப்பேன். ஏன்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்கோசரம் தான் நான் இது மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு போட்டுட்ருக்கிறேன். ஃபஸ்ட் நாள்லேருந்து உங்களுக்கு நான் ஆரம்பத்துலேருந்து என்னென்னன்றதெல்லாம் போட்டுட்ருக்கேன். இந்த டிசைன்ஸை நீங்கள் தச்சு பழகி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் போட்ட டிசைன்லேயும் உங்களுக்கு எந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் நம்ம அதிகமாக நம்ம டிசைன் ப்ளவுஸும் வரும். நம்ம இப்போ இதுலேருந்து நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, எது எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோவும் நான் உங்களுக்கு எப்படி இது எது புரியுது அப்படின்ற தகுந்த போல் நான் அப்போயிலேருந்தே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அதே போல் நம்ம போட்ட வீடியோவுக்கும் நம்ம வந்து ரெஸ்பான்சிபிள் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால தான் கேட்குறேன். இப்போ நம்ம எப்பயும் தைக்கிற போலவே அடித்து திருப்பி தைக்கிறது தான் இது. உயரம் வந்து 13 இன்ச்சு, வெட்டு பாகம் 2.5 இன்ச்சு, கழுத்தோடைய உயரம் வந்து அது வந்து 8 இன்ச்சு வச்சுட்டு நம்ம அப்படியே வச்சு தச்சு, அதாவது நல்ல பக்கம் வச்சு அடித்து திருப்போம் பார்த்திங்களா, அது போல் நம்ம வச்சு வச்சு தச்சுட்டு அர்க்காத் பண்ணி விட்டுட்டு கீழே இடுப்பு பீஸையுமே நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், அப்படியே அடித்து திருப்புற மாதிரியாவே தச்சுட்டு அந்த கார்னர்லாம் நமக்கு நெக்கு கார்னர்லாம் அர்க்காத் பண்ணி விட்டுட்டு திருப்பி எடுத்துடலாம். திருப்பி எடுத்துகிட்டு அமுக்கு தையல் போட்டுடலாம். அமுக்கு தையல் போட்டு எடுத்துகிட்டு கீழே இடுப்பாண்டியும் வந்து அதே போல் அமுக்கு தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம முடித்து அதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம டிசைன்ஸ்க்கு வந்துக்கிறோம். இப்போ அந்த கலருக்கு ஏற்ற போல் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மெரூன் கலரில் டிசைன் துணி எடுத்துருக்கிறேன். சில்க் காட்டன் தான் இது. சில்க் காட்டன்லேருந்து எடுத்து நமக்கு இதுக்கு வந்து ஒரு 12 இல்லைன்னா ஒரு 15க்குள்ளார தான் தேவைப்படும் இந்த பீஸு. நம்ம என்ன பண்ணணும்னா 2 இன்ச்சு அளவுக்கு அப்படியே பாக்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் தைப்போம் இல்லையா, நம்ம சமோசா மாடலு, அந்த மாடல்லே வந்து இன்னொன்று வந்து அப்படியே அந்த சமோசா மாடல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக மடித்து நம்ம தைப்போம் இல்லையா, அந்த டிசைன் தான் இது. வச்சு தச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம டைமண்ட் நெக்கே கீழே அந்த ஷேப் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஷேப் அளவுக்கு நம்ம வச்சு இப்போது ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அதாவது இது எப்படின்னா நம்ம அந்த கீழே வளவு மட்டும் தைக்கும்போது அதை தைச்சிக்கிட்டு போகிறோம் பார்த்திங்களா, இப்போது நம்ம தைக்கிறது அதுக்கு நேராகவே நமக்கு அந்த அந்த டிசைன்ஸ் வந்து ஆம்கோல் பக்கம் ஏறும். அப்படியே ஆம்கோல் அந்த அப்படியே வளைவாக அப்படி போகும். நல்லாயிருக்கும் இந்த டிசைனு. நீங்கள் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த டிசைனில் பாருங்கள், இந்த மாம்பழ கலர்ஸ் அந்த நெக் பேட்டர்னுக்கு அந்த துணிக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மெரூன் கலர் வச்சுருக்கோம். நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த நெக்குக்கும் அந்த துணிக்கும் இப்போ நம்ம வச்சுருக்கிற டிசைனுக்கு அந்த நெக்குக்கு தைக்கிற துணிக்கும் நல்லா செம்ம லுக்காக இருக்குது. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், நம்ம ஒன் சைடு தச்சு எடுத்துட்டோம். அதே போல் இந்தாண்ட சைடும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் தச்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு இன்ச்சு அளவுக்கு மீதி நமக்கு அந்த கழுத்தில் வந்து நீட்டாக ஸ்ட்ரெயிட்டாக வருது பார்த்திங்களா, அந்த நெக்குக்கு நம்ம வந்து இப்போது கிளாத்து நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு துணி எடுத்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துகிட்டு இந்த பிசுறு பாகத்தை நம்ம வெட்டி எடுத்துகிட்டு நம்ம இப்போ அதை நெக்கில் வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் அது போல் தைக்கும்போது என்ன பண்ணணுன்னா, சேம் கலர் நூல் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா டிசைன்ஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் தைச்சி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அந்த டிசைனை தைச்சி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா பிசுறு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம லேஸ் வச்சு தைக்கும்போது அந்த பிசுறு வந்து வெளியே தெரியும், அப்போ நல்லாவே இருக்காது. எப்பயுமே டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷிங் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தைக்கிற டிசைன்ஸ்க்கே வந்து ஒரு அழகை வந்து எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா டிசைனே வந்து சொதப்பிடும். அதனால் எப்பயுமே வந்து ஃபினிஷிங் ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கணும். அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப சொதப்புனா கூட நமக்கு அந்த ப்ளவுஸையே நம்மளை சொதப்பிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் நீங்கள் முடிக்கும்போது அதனுடைய ஃபினிஷிங்கை முடிச்சுட்டு தான் அடுத்ததுக்கு வேலைக்கு நீங்கள் போகணும். அப்போ தான் வந்து நமக்கு அடுத்த வேலையில் நம்ம டென்ஷனில் மறக்காமல் இருக்க முடியும். அதனால தான் இப்போ நம்ம பாருங்கள், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் தச்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய சேனலில் நிறைய வீடியோ உங்களுக்கோசம் நான் எடுத்து போட்டுட்ருக்குறேன். நம்மளுடைய கஸ்டமர், நம்மளுடைய வியூவர்ஸ் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாதா ப்ளவுஸு அதாவது சாதாரண நார்மல் கட்டிங் வந்து ஒரு வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ வந்து கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளார நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஒரு நாம் இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ஏழாவது டிசைன் வீடியோவா எட்டாவதான்னு தெரியல சரியா. அதில் வந்து நான் பஃப்பு கை டிசைன் பண்ணியிருந்தேன். அதையுமே நான் அந்த வீடியோ கைக்கு மட்டும் டிசைன்ஸு அதை மட்டும் அதுவுமே நான் அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது நான் அது வீடியோ தனியாக எடுத்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா அது ரொம்ப லென்த்து வீடியோவாக போச்சு. அதனால் நம்ம சரி அப்புறமேட்டா நம்ம அதை அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதையுமே நான் இன்றைக்கி நைட்டுக்குள்ளார உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்றேன். இப்போ பார்த்தீங்களா, அந்த நெக்கு ஓரத்துலேயே நம்ம வச்சு தைச்சிட்டு பக்கத்துலேயே ஒரு தையலையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த கலர் நம்ம அந்த பீஸை வச்சு தைக்கும்போது சேம் கலர் நூல் போட்டு நம்ம தைச்சிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து நம்ம டிசைனே வந்து நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து இந்த மாதிரி கிளாத் வச்சு தைச்சாலும் சரி தான், லேஸ் வச்சு தைச்சாலும் சரி தான், எது நீங்கள் வச்சு தைக்க போகிறீங்களோ அந்த கலருக்கு நீங்கள் நூலை மாற்றிக்கோங்க. மேல் நூலை மட்டும் மாற்றினா போதும், கீழ் நூலை மாற்ற தேவையில்ல. மேல் நூலை மட்டும் மாற்றி தைங்க. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் அதே போல் தைச்சி எடுத்துகிட்டு லேஸ் எடுத்து தைச்சி வச்சுக்கலாம். நல்லா ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைன் தான் இது. பார்த்து தைச்சிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த டிசைனை தைக்கும்போது உங்களுக்கு இப்போ கோல்டு கலர் லேஸ் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் எந்த சேரீலேருந்து எந்த கலருக்கு நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற போல் நீங்கள் லேஸை வந்து சூஸ் பண்ணி வைங்க. நான் வந்து இது நம்ம சும்மா டெம்ப்ரவரியான்றதுனால தான் வந்து உங்களுக்கு நான் இந்த கோல்டு கலர் லேஸை மட்டுமே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த சேரீ சூஸ் பண்ணி இந்த டிசைன் தைக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த சேரீயில் இருக்கிற கலருக்கு ஏற்ற போல் நீங்கள் லேஸை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோல்டு கலர் பார்ட்ரு வருது அப்படின்னா கோல்டு கலர் லேஸ் வச்சுக்கோங்க. அதிலே வந்து இப்போத்தி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி லேஸ்லாம் நிறைய வந்திருக்கு. அது போல் நீங்கள் வச்சு தைச்சிக்கோங்க. இது வந்து ஓல்டு மாடலு, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. அதே போலே வந்து காப்பர் கலர் லேஸ் பார்ட்ரு வருது அப்படின்னா காப்பர் கலர் லேஸ் வச்சு தைச்சிக்கோங்க. சில்வர் கலர் வருதுன்னாலும் சில்வர் கலரில் வச்சு தைச்சிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் சேரீ கலரில் என்ன கலர் பார்ட்ரு வருதோ அதுக்கேற்ற போல் நம்ம லேஸை வந்து மாற்றிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு ஒரு சில விஷயம்லாம் நம்ம செய்யும்போது தான் நமக்கே அது வந்து ஒரு சில ஐடியாலாம் நமக்கு புரியும். இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நமக்கு ஐடியாவே உங்களுக்கு நமக்கு தோண ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் டிசைன் ப்ளவுஸு தைக்க தைக்க தான் உங்களுக்கு ஒவ்வொரு சில விஷயம்லாம் புரியும். அதுக்கு தகுந்த போல் நம்ம பிளானை ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணி மாற்றி தைச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து பேசிக்கிலேருந்து நம்ம தைக்க ஆரம்பித்தா தான் நமக்கு இப்போது இந்த நெக்கில் இந்த மாதிரி தைச்சி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி நெக்கு தைச்சிருக்கோம். அதாவது நம்ம ரவுண்ட் நெக்லேயே கூட இந்த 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 நெக்கு வந்து இந்த டிசைன் வந்து நம்ம தைச்சிருக்கோம் அப்படின்னா இதிலே வந்து நம்ம ரவுண்டு இல்லை நெக்லஸ் கழுத்தில் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து டைமண்ட் நெக்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நெக்குமே அதே டிசைன்ஸ் நெக் பேட்டர்னே போட்டு நம்ம அதை போல் தைச்சி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, லேஸ் நான் எப்படி வச்சேன்னா நம்ம பிசுறு பக்கம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நீட் ஸ்ட்ரெயிட் பீஸில் அதில் வந்து வச்சு நம்ம தைச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மேல் பக்கத்தை தான் ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கீழே வந்து அந்த டைமண்ட் நெக் ஷேப் கீழே வருது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் அதில் நம்ம தைக்கணும். நம்ம எடுத்த உடனே நம்ம இதில் தைச்சிட்டோம்னா அதில் வர பிசுறு வந்து அப்புறம் வெளியே தெரியும், இப்போ சரி வராது, நல்லா இருக்காது. அதனால் இது போல் வச்சு நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா கீழே நம்ம மேலே வச்ச அந்த லேஸ் பிசுறு வந்து கீழே நம்ம டிசைன்ஸ் வச்சு தைச்சதில் வந்து நம்ம லேஸ் வைக்கிறோம் பார்த்திங்களா, அப்போ வந்து அது உள்ளே வந்து போயிடும். அப்போ ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நெக்கு வந்து முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம். பேக்கில் வந்து டாட்ஸ் பிடிச்சி எடுத்துகிட்டு இப்போது நம்ம அதுக்கு பீட்ஸ் வச்சு தைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ஸ் வச்சு தைச்சிட்டேன்னா டிசைன்ஸே வந்து க்ளோஸ்டு முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம பீட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இதுலேயுமே வந்து பார்த்துக்குங்க நீங்கள். இப்போ வந்து நான் நம்ம அந்த டிசைன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் தான் நான் வந்து பீட்ஸ் வைக்கிறேன். இதுவே வந்து நீங்கள் மேலே வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் வச்சு நம்ம தைச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குமே நம்ம பீட்ஸ் வச்சு தைக்கலாம். எப்படி தைக்கிறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு அரை இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் ஒவ்வொரு அந்த கோல்டு கலர் லேஸுக்கு பக்கத்துலேயே வச்சு வச்சு தைச்சிக்கிட்டு வாங்க. அதாவது ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு அரை இன்ச்சு கேப்புக்கு விட்டு விட்டு நீங்கள் தைங்க. அதுவுமே நல்லா கிராண்டாக இருக்கும். அதுபோல் நீங்கள் தைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம பீட்ஸ் வந்து நமக்கு உருண்டலாக இருக்கிற பீட்ஸ் வைக்காதீங்க. கோதுமை மாடலில் வருது பார்த்திங்களா, அந்த பீட்ஸ் வைங்க, நல்லாயிருக்கும். அது போல் வச்சு தைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாடல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு இன்னும் புது புது மாடல்லாம் வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரியலையா, எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக வருது, எனக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதையுமே என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த போல் நம்ம எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு டிசைன்ஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். உங்களுக்கு எது அதுக்கு தகுந்த போல் நீங்கள் அதில் நீங்கள் பார்த்துட்டு ஈஸியாக தைக்கிற ஸ்டைலில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக நீங்களும் கற்றுக்கலாம். பீட்ஸ் வச்சு தைச்சிட்டோன்னா அந்த டிசைன்ஸு ஃபினிஷ் ஆகிடுச்சி, அவ்வளோதான். இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.